அடுத்த 12 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறுகிறது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் வேகம் என்பது தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. தற்பொழுது மணிக்கு 13 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வருகிறது. முதலில் 10 என்று இருந்தது, பிறகு 8 என்று குறைந்தது, பிறகு 12 என்று இருந்து தற்பொழுது 13 என்று மணிக்கு கிலோமீட்டர் வேகத்துல டெல்டாவை நோக்கி, அதாவது தமிழ்நாட்டு நிலப்பரப்பை நோக்கி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்து வருகிறது. குறிப்பாக அடுத்த 12 மணி நேரத்துல இது புயலாக சவுதி அரேபியா நாடு பரிந்துரைத்த பிஞ்சல் என்ற புயலாக வலுப்பெற இருக்கிறது. திரிகோணமலையிலிருந்து தென்கிழக்கு திசையில் சுமார் 130 கிலோமீட்டர் தொலைவில், அதே போல சென்னையிலிருந்து 590 கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கு திசையிலும் தற்பொழுது மையம் கொண்டிருக்கிறது. அதே போல நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கு திசையில் 400 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து 510 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கிறது. இந்த வேகம் என்பது அதிகரித்தாலும் நம்மை நெருங்கி வரும் பொழுது அதன் வேகம் குறைந்து தமிழ்நாட்டின் நிலப்பரப்புல வந்து கடப்பதற்கே 2 நாள் அல்லது 3 நாள் எடுத்துக்கொள்ளும். இன்னும் அந்த 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் கடப்பதை 3 நாள் எடுத்துக்கொள்ளும். இந்த நிகழ்வு என்பது அடுத்த 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற இருக்கிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள்ல அதி கனமழைக்கான எச்சரிக்கையும், சென்னை திருவள்ளூர்ல மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்கள்ல பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. அதே போல பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மழை புயல், காற்று புயல் கிடையாது, மழை புயல். ஒரு 80-90 கிலோமீட்டர் வேகத்துல அந்த ஆடி மாசத்துல வீசக்கூடிய அந்த அளவிற்கு தான் காற்று இருக்கும். ஆனால் மழை வந்து அதிக அளவுல கொடுக்கக்கூடிய புயலாக இருக்கிறது. இலங்கையில நேற்றிலிருந்து மிக கனமழை என்பது கொட்டி தீர்த்து வருகிறது. நாகை மாவட்டம் டெல்டா உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து விடாமல் மழை பெய்து கொண்டிருக்கிறது. சென்னையிலும் மழை பெய்வதற்கான வானிலை என்பது தற்பொழுது மாறி இருக்கிறது. தொடர்ந்து மழை விட்டாலும் சென்னையில இடையிடையே கனமழையும் சில நேரங்களில் அதிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. தற்பொழுது அடுத்த 12 மணி நேரத்தில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக பெற இருக்கிறது.
அடுத்த 12 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறும் எனவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகரும் வேகம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.